என்ன பாஸ்மதி அது?
ஹலோ ஹாய். வாஸ்மதி இல்லை, உப்பு. இது வாஸ்மதி அரிசி அம்மா, நல்லா பாருங்க. உப்பு உப்பு கரும்பு சர்க்கரை, ரேஷன் சாமானை வாங்கியாச்சு. ஆப்பிள் கிலோ நூறுரூவா.
பரவாயில்லையே.
ஆப்பிள் கிலோ நூறுரூவா. நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஆப்பிள் விலை கம்மி. பெரிய பெரிய ஆப்பிள் நூற்றி முப்பது ரூபாய்க்கு இருக்குது.
ஆமாண்ணே, பார்த்தேன்.
இது வந்து கிலோ நூறுரூவா ஆப்பிள் வாங்கியாச்சு. ரேஷன் சாமான் வாங்கியாச்சு. அரிசி, சர்க்கரை, இந்த மாதத்துக்கு உண்டான எல்லா பொருளும் வாங்கியாச்சு. தலைவலியே விட்டுச்சு. நான் அடுத்த மாதம் தீபாவளி முடிஞ்சு மறுபடியும் போய் பத்தாம் தேதி லைனில் நிற்கணும். கூட்டமே கூட்டம். இது வந்து என் பையனுக்கு மாத்திரை சென்டோப்ரால். ஊறுகாய் இருபது ரூபா. இந்த ஊறுகாய் இருபது ரூபாய்ங்க. இருபது ரூபாய் இது. மளிகை கடை ஜாமானமெல்லாம் வாங்கியாச்சு. இன்னும் ஒரு வாரம், அடுத்த வாரம் விட்டு அதுக்கு அடுத்த வாரம் தீபாவளி பக்கம் போனோம்னா, டீ மால் வந்து போனோம்னா விலை கம்மியில் எல்லாமே வாங்கிக்கலாம். இங்கே போனோம்னா ம்
குழம்பு வச்சுட்டு அரிசி ஊற போட்டு குழம்பு வச்சு
இது வா இங்கே வாங்கினோம்னா நம்ம வாரம் எழுநூறுவா எட்நூறுரூவா வருது.
நான் உங்களுக்கு
ம் அவ்வளோதாங்க. இன்னைக்கு இன்னும் இருக்குது. இப்போ தான் கறி எடுத்து வந்துருக்குது. கறி அந்த பையில் இருக்குது. மட்டன் கால் கிலோ முப் முந்நூறுரூவாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னும் அதுக்கு மேலே கிரேவி வைக்கணும். ஏன்னா காலையில் மேலே வச்சு முட்டை குழம்பு இருக்குது, நைட்டு வச்ச கருவாட்டு குழம்பு இருக்குது, சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு கறி நைட்டுக்கு தான், இப்போ எதுவும் இல்லை. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்ன பண்ணுற?
ஒன்றும் இல்லை, மகளை படுக்க வச்சு அப்படி குளிக்க வச்சுட்டு இருக்குதுங்க பாரு. ஆ இந்த கொடுமை எங்கே போய் கேட்க? அது வேறு எவ்வளோ சுகமாக காமிச்சிட்டு இருக்குதுன்னு. எங்கள் வீட்டு பூனைங்க தான் அது. கருப்புக்குட்டியை அவங்க அம்மா ஓட்டு இப்படி படுக்க வச்சு குளிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. சேட்டையே சேட்டை. யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்க, ரெண்டையும் பார்சல் பண்ணி அனுப்புகிறேன், கொரியரில் அனுப்புகிறேன். காசும் கூடி எனக்கு வேணாம், விட்டு தொலைஞ்சா சரி. நீ படா படுத்தது போட்டு. என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அம்மா? பெரியவங்க குழந்தைய குளிக்க வைக்கிற மாதிரி எப்படி குளிக்க வச்சு தொடச்சு விட்டுருக்காங்க. ஆ அருவு அருவு. இப்போ ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தூக்கம் யாருக்குமே வராது. ஏன்னா சிக்கன் எடுப்போம் மட்டன் எடுப்போங்கிறது நல்லா தெரியும். கறி திங்க வரைக்கும் அவங்க ஒன்றும் கிடையாது. கறி தின்ட்டாங்கன்னா ரெண்டு நாளைக்கு வாயே திறக்க மாட்டாங்க. இப்படி படுத்தாங்கன்னா அவ்வளோதான், செத்து போச்சான்னு பார்க்கணும்.
ஏய் ஏய், மயப்படுங்க பிள்ளை வளர்த்து போட்டு போகணும்.
ஆ எங்கள் அம்மா திட்டிட்டு இருக்கு, மயர படுக்கணும் பிள்ளைய வளர்த்திருக்கேன்னு சொல்லி. Soap Arsan soap, natural soap soap.
தங்கச்சி
என்னங்க பண்ணுறதுங்கிற இந்த சோப்பு எண்பது ரூபா. இது ஒன்று வாங்கியிருக்கோம், ஒன்று இருக்குது. ஷாம்பு சிக்ஸ் ஷாம்பு இது வாங்கி வச்சோம்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு வரும். பதினாலு பீஸு. ரின் பவுட்ரு பத்து ரூபா. இதுதான் நம்ம த நம்ம போர் தண்ணிக்கு இதுதான் கரெக்டு. வேறு எந்த பவுட்ரு போட்டாலும் நுர வராது, மண் மாதிரி இருக்கும்.
அம்மா ஃபோன் பண்ணாங்க.
ஆ கூப்பிடலாமா, வியாபாரத்தில் இருப்பான்.